இந்த நாட்டுல ஊழலை பத்தி பேசுறதுக்கு எந்த கட்சிக்குமே அடிப்படை தகுதி கிடையாது. ஏன்னா எல்லார் மேலும் எல்லா எம்பிக்கள் மீதும் முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. திரு அமித்ஷா அவர்களுடைய மகன் ஜெய்ஷா அவர்கள் மீது அவர் பதினாலாயிரம் கோடிக்கு மேல சொத்து சேர்த்திருக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் தகவல்கள்லாம் வரலையா? தமிழ்நாடு என்பது நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இங்க அடிப்படையில சமூக நீதின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதே போல தந்தை பெரியாரால உருவாக்கப்பட்ட அந்த சுயமரியாதை இயக்கம், அதிலிருந்து வந்த திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி அதிமுக என்ற ஒரு திராவிட பின்புலம் அரசியல் இங்க இருக்கு. வெறும் ஒற்றை சொல்லில் ஊழல் அப்படின்ற வார்த்தையை வச்சு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இங்கே வந்து இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, என்ன திட்டங்கள் செய்தார்கள் அப்படின்றதுதான்.
mgr tv நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பொதுவா கேள்விகள் கேட்கும் போது அதற்கான பதில்கள் சிறப்பா கிடைச்சிட்டு இருக்கு. இன்றைய நாளின் சிறப்பு விருந்தினரா நம்மளோட நிகழ்ச்சியில இணையறாங்க திராவிட கழகத்தின் மகளிர் பாசறையின் மாநில செயலாளர் செல்வி மணியம்மை அவர்கள் வழக்கறிஞரா இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். அவங்களும் நமக்காக நிறைய விஷயங்கள் சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் welcome பண்ணிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் நேயர்களுக்கும் உங்களுக்கும் அன்பான வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன்.
இப்ப முதலாவதா கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பொதுக்கூட்டத்துல பேசும்போது பிஜேபிக்கு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, தமிழகத்துல ஊழல்வாதிகள் எல்லாருமே சிறைக்கு அனுப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு? இதை பத்தி சில வார்த்தைகள் ஷேர் பண்ணுங்க.
அதாவது இந்த நாட்டுல ஊழலை பத்தி பேசுறதுக்கு எந்த கட்சிக்குமே அடிப்படை தகுதி கிடையாது. ஏன்னா எல்லார் மேலும் எல்லா எம்பிக்கள் மீதும் முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா பாஜகவுல இருக்கக்கூடியவங்கள ரொம்ப உத்தம புத்தர்கள், அவங்களாம் ஊழலே செய்யவே இல்லையா? அவங்க மேல ரெஃபேல் ஊழல் இருந்துச்சா இல்லையா? உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நடந்ததா இல்லையா? பக்கத்து மாநிலத்துல இருக்கக்கூடிய கர்நாடகால எடியூரப்பா மீது வழக்கு நடந்ததா இல்லையா? அப்புறம் இன்னைக்கும் பாஜகவினுடைய புதிய பொறு பொறுப்பாளர், அதாவது ஹோம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்களுடைய மகன் ஜெய்ஷா அவர்கள் மீது அவர் பதினாலாயிரம் கோடிக்கு மேல சொத்து சேர்த்திருக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் தகவல்கள்லாம் வரலையா? இவர்கள் எல்லார் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கதான் செய்யுது, இல்லாமலாம் கிடையாது. இன்னொன்னு, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மற்ற மாநிலங்களை போல இங்க கிடையாது. வெறும் ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி மட்டும் தமிழ்நாட்டு மக்கள் இங்க ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா தமிழ்நாடு என்பது நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இங்க அடிப்படையில சமூக நீதின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதே போல தந்தை பெரியாரால உருவாக்கப்பட்ட அந்த சுயமரியாதை இயக்கம், அதிலிருந்து வந்த திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி அதிமுக என்ற ஒரு திராவிட பின்புலம் அரசியல் இங்க இருக்கு. வெறும் ஒற்றை சொல்லில் ஊழல் அப்படின்ற வார்த்தையை வச்சு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அதையும் குறிப்பா சொல்ல சொல்றதுக்கெல்லாம் ஒரு விவஸ்தை வேணாமா, ஒரு தகுதி வேணாமான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி பிஜேபி சொல்றதுக்கு அடிப்படை தகுதி இல்லைன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரி, இப்ப யாருக்கு தகுதி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தகுதின்றது வந்து ஊழலை வச்சு எப்படி சார் நம்ம சொல்ல முடியும்?
ம்.
மக்கள் ஆஹ் இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இதெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க, அதுக்காக ஓட்டு போட்டிருக்காங்களா? என்ன நமக்கான அடிப்படைகளை செய்ய போறாங்க? இந்த மக்கள் வந்து நம்பிக்கைன்றது ஒரு விஷயம் இருக்கு. தமிழ்நாட்டுல தொடர்ந்து திமுக அதிமுகன்ற கட்சிகள் மீது எவ்வளவோ ஊழல் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்
இல்ல, திமுக அதிமுகன்னு மட்டும் சொல்லிட முடியாது. நிறைய கட்சிகள் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டுகள் பொதுவா இருந்துட்டு தானே இருக்குது.
அதுதான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத கட்சி எதுவுமே கிடையாதுன்னு சொன்னேன்.
ம்.
நான் சொல்வது தமிழ்நாட்டின் பிரதான ஆளுங்கட்சி மற்றும் எதிர்கட்சியை நான் சொல்கின்றேன். அப்படி பார்க்கும் பொழுது அம்மையார் ஜெயலலிதா அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு நீதிபதி குன்ஹா அவர்களால் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்து கொடுக்கப்பட்டு சிறையில இருந்தாங்க. அப்புறம் சிறையில இருந்து வெளியில வந்து மேல்முறையீடெல்லாம் போய் அதன் பிறகு அவங்க மீண்டும் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரா இருந்தாங்க. நம்ம பார்த்தோம். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்காக நிரூபணமான ஒருத்தரை எப்படி ஒரு குற்றவாளி எப்படி வந்து மீண்டும் முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தாங்க? அப்போ இங்க வந்து இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, என்ன திட்டங்கள் செய்தார்கள் அப்படின்றதுதான். ஆஹ் இப்படி சொல்றதுனால ஊழலை நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்றதா கிடையாது. அடிப்படையில எல்லாருமே இந்த தவறை செய்யறாங்க, எல்லாருமே இந்த எல்லா கட்சிகளும் இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்படுறாங்க.
ம்.
ஆனால் எல்லா மற்ற கட்சிகள்லாம் வந்து தவறான கட்சிகள், நாங்க தான் ரொம்ப நியாயஸ்தர்கள், நாங்க தான் உண்மையானவர்கள் சொல்ற பல வடை சுடுற மாதிரி இதுவும் ஒரு வடை.
சரி.
இதை வந்து மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, புறக்கணிப்பாங்க.
<laughs> ஓகே. இப்ப வந்து பாட்னால வந்து இருபத்தி மூணாம் தேதி நடைபெறக்கூடிய எதிர் ரிப்பீட் பாட்னால இருபத்தி மூணாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் கூட்டத்துல பாஜகவை வீழ்த்தும் வியூகங்கள் வகுக்கப்படுறதா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியில வந்து பாஜக வர விட மாட்டேன்னு சொல்லி எதிர்கட்சிகள் நின்னுட்டு இருக்காங்க. இதை குறித்து உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
இப்ப இது அடிப்படையில எங்க தோன்றி இருக்குதுன்னா நம்முடைய தமிழ்நாட்டுலதான்.
ம்.
ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமர் வேட்பாளராக திரு ராகுல் காந்தி அவர்களை தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே அறி அறிவிச்சிட்டார். சரிங்களா? நம்முடைய தமிழ்நாட்டு மக்களும் போன எம்பி நாடாளுமன்ற தேர்தல்ல அதை அங்கீகரிச்சுதான் நமக்கு ஆனா எல்லா எம்பிக்கள் சீட்டும் கொடுத்தாங்க. அதே போல நிச்சயமாக ஒரு தேர்தல் மாற்றம் மிகப்பெரிய அளவுல வரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இந்த எதிர்கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய காரியத்தை நம்முடைய முதல்வர் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாரு. அதனுடைய முதல் வெற்றியாக தான் பாட்னாவுல இப்ப இருபத்தி மூன்றாம் தேதி திரு நிதிஷ்குமார் அவர்களுடைய தலைமையில இந்த ஒரு கூட்டணி அமைய போகிறது. இது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பேரிடியாக இருக்குன்றத மாற்று கருத்து கிடையாது.
ஓகே. இது ஒரு பக்கம் இருக்கும்போது வந்து இப்ப நடிகர் விஜய் வந்து மாணவர்களை வைத்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஒண்ணு கண்டக்ட் பண்ணிருக்கிறாரு. இப்ப வந்து மாணவர்கள் மத்தியிலே அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தி அவர் டைரக்டா பேசலனாலும் பொதுவா வந்து பேசக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த அரசியலா தான் இருந்துட்டு இருக்குது. நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தா நீங்க வரவேற்பீங்களா?
அரசியல்ல யார் வேணா வரலாம். யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு பார்த்தா பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க வரக்கூடாது, மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் வரக்கூடாது அப்படின்னு தான் வந்து சட்டம் சொல்லுது. அடிப்படையில ப ரெஜிஸ்டர் பண்ணிட்டு யார் வேணா வரலாம். தேர்தல்ல நிக்கிறது வாங்க, இது ஒன்றும் சினிமா கிடையாது. அரசியல் என்பது நீங்க எப்ப வேணா டேக் ஷூட் கட் ஷூட்.
இல்ல
ஆஹ்
இல்ல வரவேற்பீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்ப திராவிட கழகத்துல நீங்க இருக்கீங்க.
இல்ல அதுதான் நான் அதை நான் கருத்தை சொல்லிட்டு சொல்றேன்.
ம். ம்.
அடிப்படையில யார் வேணா அரசியல் வரலாம், வருவதற்கான வாய்ப்பு எல்லாருக்கும் இருக்குது. வரவேற்கிறது, ஆதரிக்கிறது, எதிர்க்கிறது அப்படின்றது அவர்கள் சொல்லக்கூடிய முன்வைக்கக்கூடிய கொள்கையின் அடிப்படையில தான் நாங்க வர வரவேற்போமா எதிர்ப்போமா அப்படின்றத சொல்லுவோம். இப்ப அவர் தேர்தல் அரசியலுக்கு வர அப்படின்றத நேரடியா சொல்லல.
ம்.
ஒருவேளை அவர் சொன்னால் அவர் வைக்கக்கூடிய பிரதான அஹ் முன்னெடுப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கணும். அதை பார்த்துதான் அவரை ஆதரிக்கலாமா எதிர்க்கலாமா அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வர முடியும். இன்னொன்னு, திராவிடர் கழகம் என்பது ஏற்கனவே நாங்க பல முறை சொல்லியிருக்கோம், திராவிட இயக்க அரசியலை நீர்த்து போக செய்யாமல் இன்றைக்கும் ஒன்றிய அரசு பாஜக அரசு பதறக்கூடிய விதத்தில் தான் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது திராவிடர் கழகத்தினுடைய நிலைப்பாடு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறது என்பதுதான். இன்னொன்று அடிப்படை என்னன்னா, மதவாத பாசிச பாஜகவை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் திராவிடர் கழகம் கட்டாயம் எதிர்க்கும். அந்த விதத்தில் நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து ஒருவேளை பாஜகவை எதிர்த்து நின்னால் அவரை நாங்கள் ஆதரிப்போம் கொள்கை அடிப்படையில்.
<laughs> சிறப்பு. இப்ப வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து இலக்கா இல்லாத அமைச்சராக தொடர்வார் அப்படின்னு அரசு தர அரசு தரப்புல இருந்து முன்மொழியப்படுது. ஆளுநர் இதை ஏற்காததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் ஆளுநரா இல்ல பாஜகவுடைய பகுதி செயலாளரா நான் பல இடங்களை கேட்டுட்டு இருக்கிறேன். அவர் ஆளுநரா செயல்படுறதா இல்ல. பாஜகவிற்கு தமிழ்நாட்டுல அவர்களால் கால் ஊன்ற முடியாது. எத்தனை தமிழிசைகள் வந்தாலும், எத்தனை எல் முருகன்கள் வந்தாலும், இன்னும் எத்தனை ஐபிஎஸ் ஆக இருந்து இன்னைக்கு ஆடு மேய்ப்பன் சொல்லக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்தாலும் கூட தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய கடை தேராது. அதனால இந்த அரசாங்கத்திற்கு எப்படியெல்லாம் தொல்லை கொடுக்கணும், தொந்தரவு கொடுக்கணும்ன்ற அடிப்படையில தான் ஆளுநர் ரவி அப்படின்றவரை இங்க அப்பாயிண்ட் பண்ணி இருக்கிறாங்க. இது வந்து ஊரறிஞ்ச விஷயமா இருக்குது. அவர் வந்து முடிவெடுக்கிறதுக்கு அவர் யாருங்க? ஜஸ்ட் அவர் வந்து ஒரு ஆளுநர்.
கான்ஸ்டிடியூஷனல் படி அவருடைய வேலை என்ன? அரசாங்கம் போடக்கூடிய கொடுக்கக்கூடிய சட்டங்கள்ல கையெழுத்து போடணும், அவ்வளவுதான். ஆஹ் மக்களுக்கு புரியுற மாதிரி கலோக்கியா சொ கலோக்கியா சொல்லணும்னா அவர் ஒரு போஸ்ட்மேன் வேலை தான் பாக்குறாரு. ஒரு போஸ்ட்மேன் என்ன பண்ணுவாரு? கடிதம் வந்தா வீட்டுக்கு எடுத்து எந்த நபருக்கு வந்திருக்கோ அவங்க வீட்டுக்கு எடுத்து போய் கொடுத்து ரிசீவ் பண்ணிட்டு சைன் வாங்கணும். இந்த வேலை தான் ஆளுநருடைய வேலையை தவிர நான் இவர் இலாக்கா இல்லாம வந்துட்டு ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற வேலை அவருக்கு கிடையாது. ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். அந்த அரசினுடைய முடிவு முதலமைச்சருடைய முடிவு. அதை தடுப்பேன், நான் ஏற்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய அடிப்படை தகுதி அவருக்கு கிடையாது. கான்ஸ்டிடியூஷனல் படி அவருக்கு கிடையாது.
இப்ப வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மீது குற்றம் செலுத்தப்பட்டிருக்கு. அது வந்து நிரூபிக்கப்பட்டால் அவர் வந்து அமைச்சரா தொடர முடியுமா முடியாதா? இதை பத்தி உங்களுடைய பார்க்கலாம்.
நீங்க சட்டத்தின் படியில பார்த்தாலே ஒருவர் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அவர் என்ன பண்ணிடணும், அவருடைய பதவியில இருந்து விலகிடணும். இதுதான் சட்டம்.
ம்.
அவர் மீது வழக்கை தான் போட்டிருக்கிறாங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருக்கக்கூடிய வழக்கை தோண்டி எடுத்து தூசு தட்டி அந்த கேஸ் கட்டெல்லாம் தேடி எடுத்து இன்னும் நல்லா ஃபேப்ரிகேட்லாம் பண்ணி ஏதோ பண்ணி இப்போ கேஸை வந்து போட்டிருக்கிறாங்க. நம்முடைய மாண்புமிகு நீதிமன்றம் தமிழ்நாட்டின் சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே அவருக்கான அந்த தீர்ப்புகளை வந்து சொல்லியிருக்கிறாங்க, வழிகாட்டுதலை கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல போய் சாட்டை அடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
உச்ச நீதிமன்றத்துல போய் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு வந்து சும்மான உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு பேசுறாங்க. நீ அவர்களுடைய அந்த மருத்துவத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பேசியிருக்கிறாங்க. இதையே தான் சென்னை உயர்நீதிமன்றத்துல பேசினாங்க. அப்ப வழக்கு நடக்கும் பொழுது நானும் உள்ள கோர்ட்ல இருந்தேன். ரொம்ப பரபரப்பா நல்ல ஆர்குமெண்ட்ஸ் அப்படிலாம் நடந்துச்சு. அப்பவும் என்ன சொன்னாங்கன்னா, நல்லாதான் வந்து ஊமந்தூரார்ல ட்ரீட்மெண்ட் நல்லா தான் எடுக்கிறாங்க, அப்புறம் எதுக்கு அவர் வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் போகணும்னு கேட்டாங்க.
ம்.
அப்போ மதிப்பிற்குரிய மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோவன் சார் கேட்டாரு, நல்லாதான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் நாங்க அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையை ஏற்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாரு. அவங்க கிட்ட பதில் கிடையாது. அதே மாதிரி நாங்க எய்ம்ஸ் டாக்டர்களை கொண்டு வந்துதான் நடத்தணும், அவங்க அறிக்கை கொடுத்தாதான் நாங்க ஏத்துப்போம் அப்படின்னு சொன்னாங்க ஒன்றிய அரசின் சார்பாக.
ம்.
ஆனாலும் கூட இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய மருத்துவர்கள்லாம் பார்த்துருக்குறாங்க, அவங்க இருந்தாலும் அவங்க ஒத்துக்கல. அப்பவும் வந்து வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தாராளமா எய்ம்ஸ் டாக்டர்கள் வரு வரலாம், ஆனா டெல்லியில இருந்து வரட்டும், மதுரையில இருந்து வர தேவையில்லைன்னு சொன்னாரு. அப்ப நாங்க எல்லாருமே சிரிச்சோம். மதுரை எய்ம்ஸை வச்சு அவர் சொன்னார். ஓ நீ நீதிபதிகளும் இன்னைக்கு அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படி வந்து உயர் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லாத தனம் உங்களுக்கு எப்படி வந்தது, அதே போல மருத்துவர்கள் கொடுத்த அறிக்கையை நீங்க ஏன் ஏற்க மாட்டீங்கன்னு சொல்லி அமலாக்கத்துறைக்கு எதிராக தான் இன்றைக்கு கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ம்.
உடனடியாக இதுக்கெல்லாம் தீர்வு சொல்ல முடியாதுன்னு சொல்லி வழக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அடுத்த மாதம் வர இருக்கிறது. அப்ப இவர்களுடைய உள்நோக்கம் என்ன என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொண்டார்கள். இன்றைக்கு நீதிமன்றமும் அதை புரிந்திருக்கிறது அப்படின்னு தான் இந்த கேள்விகள் மூலமா நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஓகே, இப்போ வந்து உதயநிதி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, தமிழகத்துல பாசிச சக்திகள் ஜல்லிக்கட்டு தொடங்கியிருக்காங்க அப்படின்னு. அந்த ஜல்லிக்கட்டுல பாசிச சக்திகள் உறுதியா தோத்துருவாங்கன்னு சொல்லிட முடியுங்களா?
என்றைக்குமே வரலாற்றில் பாசிஸ்டுகள் வென்றதாக வரலாறு கிடையாது. அது ஹிட்லர் தொடங்கி முசோலினி தொடங்கி டியாமின் தொடங்கி எல்லா பாசிஸ்டுகளும் விழுந்து போன வரலாறு தான் உண்டு. எப்படி ஹிட்லர்களை வீழ்த்துவதற்காக ஜோசப் ஸ்டாலின்கள் வந்திருக்கிறார்களோ அதே போல இந்த பாசிச ஜனநாயகத்துக்கு எதிரான, இந்த நாட்டின் சமத்துவத்திற்கு மதச்சார்பின்மைக்கு எதிரான பாசிஸ்டுகளான பிஜேபிகளை வீழ்த்துவதற்காக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற முதல்வர் இங்கே வந்திருக்கிறார். நிச்சயமாக இந்த தேர்தல் களத்திலும் இந்த ஜனநாயக களத்திலும் இந்த பாசிஸ்டுகள் வீழ்ச்சி அடைவார்கள், வீழ்வார்கள் அரசியல் ரீதியாக. அதுதான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன கருத்து மிக சரி.
ஓகே, இப்போ வந்து செந்தில் பாலாஜியோட கைது ரொம்பவும் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. அவரை வந்து அமலாக்கத்துறை நடந்து கொள்ளும் விதம் அப்படின்னு ஒண்ணு இருந்துட்டு இருக்கும். அதை பத்தி உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
இது அமலாக்கத்துறை அப்படின்றதே ஒன்றிய அரசினுடைய ஒரு ஏவல் துறையா தான் இருக்கு. இது வரைக்கும் அவங்க போட்ட எல்லா வழக்குகளும் வந்து தீர்ப்பு வந்துச்சா? குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டாங்களா? சேகர் ரெட்டின்னு ஒருத்தர் இங்க அப்படிதானே கைது பண்ணாங்க, அவருடைய வழக்கு என்னாச்சு? அப்போ அந்த வழக்கை போடக்கூடிய சமயம்ன்றது அதிமுகவுடைய ஆட்சி. இந்த அதிமுக ஆட்சியை ஆட்டி படைக்கணுன்றதுக்காக அவங்கள வந்து ஒரு அச்சுறுத்தணும், பயமுறுத்தணுன்றதுக்காக அந்த வழக்கு வச்சாங்க. ஆனால் இன்றைக்கும் அதே மாதிரிதான் திரு செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணும்போது அவர் நடந்தக்கூடிய விஷயத்தை பார்த்து முதல்வர் அவர்கள் ஒரு காணொலி காட்சி மூலமா பேசினார். அச்சுறுத்தி பார்க்கலாம்னா எங்களை நினைக்காதீங்க, நாங்க திமுக காரங்க, நாங்க மிசாவிய பார்த்தவங்க, எச்சரிக்கை செய்யறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அமலாக்கத்துறை தொடர்ந்து ஏதோ அவர் வந்து இந்த நாட்டை விட்டு ஓடி போயிடுற அமைச்சர் மாதிரியும் ஆஹ் அவங்க நடந்துகிட்ட விதத்தை பார்க்க முடியுது. இரவெல்லாம் அவரை பிடிச்சு வச்சு ஒரு வலி நெஞ்சு வலின்னு சொல்றாரு. அப்ப கூட அவரை வந்து மருத்துவர்கள் வந்து பார்க்கறதுக்கு கூட அனுமதிக்காது, அவங்க குடும்பத்தினரை கூட அது அனுமதிக்கல. இப்ப இது எந்த விதத்துல சரியான ஒரு விஷயம்? நீங்க கைது பண்ணுங்க அவங்க.
இல்ல, இது முதல் கட்டமா பார்க்கும்போது பாத்துட்டீங்கன்னா அமலாக்கத்துறை அந்த ரைடு நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளும் போது முன்னாடி வந்து அவங்க பேசிட்டு போகும்போது வந்து அவருடைய ஆதரவாளர்கள் வந்து கார் கண்ணாடியை உடைச்சாங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் ஆச்சு. ரெஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி பொதுவா வந்து நீங்க யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான மீம்ஸ் எல்லாம் வந்து சோசியல் மீடியாலையும் பரவ ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து பாத்துட்டோம்னா ஒரு மீது வந்து ஒரு கைது நடவடிக்கை அப்படிங்கிறது பெருசா நடந்திருக்கு.
அதாவது சோசியல் மீடியா சொல்ற கருத்துக்கள்லாம் பார்த்து அமலாக்கத்துறை செயல்படுது அப்படின்றதே வந்து ஒரு வியப்புக்குரிய விஷயம், ஒரு நகைச்சுவைக்குரிய விஷயம். அப்படி பார்த்தோன்னா சோசியல்
இல்ல, பொதுவா வந்து சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இப்ப எல்லாருமே இருக்காங்க. பட் பொதுமக்கள் கிட்ட வந்து போய் சேர விஷயம் என்னன்னா சோசியல் மீடியா தான்.
இருக்கு, அதுதான்.
பொதுவா வந்து நம்ம செய்தி ஊடகங்கள்ல செய்திகள் பாக்குறோம்.
ஆமா, அப்படி பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா எந்த அளவுக்குலாம் வந்து ஒன்றிய பாஜக அரச போட்டு டார் டாரா கிழிக்குதுன்றது உங்களுக்கு தெரியாதது கிடையாது.
பொதுவா வந்து பாத்துட்டோம்னா எல்லா கட்சிகளையுமே சோசியல் மீடியா கிழிக்குது அப்படிங்கறத உங்களுக்கு நிதர்சனம்.
நம்மளாவது டீசெண்டா கிடையாது கிடையாது. நீங்க எல்லா கட்சிகளுமே அப்பப்ப அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பத்தி கேட்பாங்க. நீங்க உதாரணத்துக்கு பாருங்க, எனக்கு போட்ட மீம்ஸ்ல ஒரு அஹ் மறக்க முடியாத ஒரு மீம்ஸ், நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தமிழர்கள் பாஜக எதை கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அதை எதிர்க்கிறாங்கன்னு ஒரு மீம்ஸ். அதுக்கு அக்கா தமிழிசை பதிலா என்ன போட்டாங்கன்னா, நீங்க மட்டும் பிஜேபியினுடைய பிரதமர் மோடியை வந்து பதவி விலக சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க ஏத்துக்க அதை வந்து எதிர்க்கவே மாட்டாங்க, ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அது போல மீம்ஸுகள் போடுறாங்க. அது வேற விஷயம். ஆனா நீங்க இரவோடு இரவா ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி அமலாக்கத்துறை அப்படி ஒரு அச்சுறுத்தல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அமைச்சர் அவர்கள் தப்பிச்சு ஓடி போக போறாரு, அதனால அவரை பிடிச்சு வைக்கலாம், அவர் வந்து வே- ஒத்துழைப்பு கொடுக்கல மறுக்கிறாரு அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. அவர் எல்லா விதத்த விதத்திலயும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. நீங்க அப்படி நைட்டு வச்சு யாரையுமே அங்க அனுமதிக்காம இவரை கைது பண்ணணும், இவரை தொல்லை பண்ணணும் அப்படின்ற அவசியம் என்ன? ஒண்ணு.
இல்ல இல்ல அதாவது என்னன்னா அவர் வந்து ஒத்துழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாரு.
ரெண்டாவது, மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய
இல்ல மேம், அவர் வந்து ஒத்துழைக்க தயாரா இருந்தாலும் ஆதரவாளர்கள் வந்து அது பெருசா விரும்புறது இல்ல. அதனாலதான் வந்து முன் முன்னாடி ஒரு டைமே இந்த மாதிரி ரைட் போகும்போது அவங்களுடைய கார் கண்ணாடிகள் எல்லாம் உடைக்கப்பட்டுச்சு. அமலாக்கத்துறையினுடைய கார் கண்ணாடிகள் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு.
ம்
அதனால கூட இந்த மாதிரி நடந்திருக்கலாம் அல்லவா?
அது அதுக்காக வந்து நைட்டு நைட்டா வந்து போயிட்டு இப்படிதான் பண்ணுவாங்களா? நீங்க இன்னொரு விஷயம் பாருங்க, ஒருத்தர் நெஞ்சு வலின்னு சொல்றாரு, சரிங்களா?
<laughs>
அமித்ஷா அவர்களுக்கு வந்து அவரை கைது பண்ணும்போது இதே மாதிரி நெஞ்சுவலி டிராமா போட்டாரு. அவர் அதை வேணா அதை வந்து இல்ல பொய்ன்னு சொல்லலாம். ஆனால் ஒருவர் வலின்னு சொல்லும் போது நீங்க அவரை துன்புறுத்துறது வந்து மனித உரிமை மீறல் கிடையாதா? அவர் மீது நீங்க குற்றச்சாட்டு தானே சொல்லியிருக்கீங்க. இப்ப இந்த ஆட்சியில நீங்க இருக்கிறீங்கன்றதுக்காக இப்படி நடந்துக்கிறீங்க. அடுத்த ஆட்சி மாற்றம் வந்தா இன்னைக்கு எத்தனை பேர் பாஜகவின் மீது இதே மாதிரி அமலாக்கத்துறை பாயன்றது நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ் நான் உங்களுக்கு இந்த கேள்விக்கு சரியா பதில் சொல்லணும்னா, மத் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய மெம்பர் திரு கண்ணதாசன் வழக்கறிஞர் அவர்கள் என்ன பேட்டி கொடுத்தாரு?
ம்.
அவர் மனித உரிமைக்கு மீறல் நடந்திருக்குது, அவரை அடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே போல அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களும் அவருடைய காது பக்கத்துல ஒரு வீக்கம் இருக்குதுன்னு சொன்னார்.
நேரடியா பார்த்துட்டு வந்து சொல்றேன்.
கரெக்ட் தான். ஆனா இந்த மனித உரிமை மீறல்ங்கிறது வந்து இப்போ அவருக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து எல்லாத்துக்குமே இருந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியும் பல்வேறு வகையான மனித உரிமை மீறல்கள் எல்லாம் நடந்திருக்குது. பட் ஒரு அமைச்சர்னு சொல்லி பார்க்கும்போது மட்டும் அது பெருசா பேசப்படுது. இதற்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
எப்பயுமே அப்படிதான் அப்படிதான் நடக்கும். எல்லாருக்கும் மனித உரிமை மீறல்கள் நடக்கும். நடக்கும்போது யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்கள சாதாரண விஷயம். இப்ப என்ன சொல்றது, எனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா எல்லா ஒட்டுமொத்த மீடியா வந்து நின்று கேட்குமா?
ம்.
எனக்குன்னு என்ன வந்து பெரிய நான் அத்தாரிட்டியா இருக்கிறேன், ஒரு கிரீன் சிக்னேச்சர்ல இருக்கிறேன், இல்ல ஒரு பெரிய பாப்புலரான பர்சனா இருக்கிறேன் கிடையாது.
ம்.
ஆனால் யாரோ ஒருவர் அப்படின்றதுக்கு தாண்டி ஒரு அமைச்சர்னு போது நீங்க போய் மைக்க கூட்டிட்டு போய் நிக்க வைக்கிறீங்க. ஓ, நடிகை குஷ்பு பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்குது.
ம்.
இப்ப அவங்கள வந்து ஒருத்தர் இப்படி தரைக்குறைவா பேசுறாங்கன்னு கண்ணீர்லாம் விட்டு கதறாங்களே, என்னையும் கூட தான் அப்படி அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க தொடர்ச்சியா சங்கி கூட்டம். நான் பெரிதும் மதிக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களுடைய புகைப்படத்தையும் என் புகைப்படத்தையும் போட்டு, இதை நான் சொல்றதுக்கு மன்னிக்கணும், ஆனா வேற வழியில நடந்த உண்மை, என்ன வந்து பிராஸ்டியூட்னு போட்டாங்க. திருமாவளவனுடைய விபச்சார விடுதலை விடுதியில இருந்து வெளியில வந்தவங்கன்னு சொல்லிட்டு என்னோட புகைப்படம் ரெண்டாவது. இத்தனைக்கும் நான் திராவிடர் கழகத்தை சேர்ந்த ஒரு மாநில பொறுப்பாளர். என்னுடைய பகு புகை புகைப்படங்கள் மட்டும் இல்லாம நாற்பது பெண்களுடைய புகைப்படங்கள் போட்டாங்க. அதை ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து எல்லா குரூப்ஸ்க்கும் வாட்ஸ்அப் ஷேர் பண்ணி ஃபேஸ்புக்கெல்லாம் வந்தது. ஏன் அப்படின்னா அவர் அந்த இந்துக்களை இந்து பெண்களை பத்தி தவறா பேசிட்டாருன்னு சொல்லிட்டு மனுஷ் ஒரு பிரச்சனை வந்தது பாருங்க அந்த சமயத்துல. அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது நான் போய் மீடியாக்கு முன்னாடி நின்னேன். அதுக்கு முன்னாடி காவல்துறை அடிஷனல் கமிஷனர் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். மீடியால வந்து பேசினேன், வழக்கு போட்டேன். வழக்குல வழக்கு வந்து திருப்பி வந்து எனக்கு என்ன பண்ணாங்கன்னா என்னுடைய எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணாங்க. மீண்டும் நான் வழக்கு போட்டேன். அதை அந்த வழக்கை வின் பண்ணி மறுபடியும் ஒரு வழக்கு போட்டேன். இவ்வளோ சட்ட போராட்டத்தை நான் நடத்தினேன் கடந்த ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகளா. எத்தனை மீடியாக்கு இதை பத்தி தெரியும்? அப்ப சாதாரண மணியம்மைகளுக்கு ஒரு நியாயம், மணியம்மையாக நடித்த நடிகை குஷ்புக்கு ஒரு நியாயம் இந்த நாட்டுல இருக்குது இல்ல? அதே போலதான் சாதாரண ஒரு மனிதருக்கு உரிமை மீறல் நடந்தாலும் அதை கண்டிச்சு கேட்கணும். அதுதான் உண்மையான மனித நேயர்களுடைய அடிப்படை. எந்த ஒரு உயிரினத்துக்கும் துன்புறுத்தக்கூடாது மனித உயிரினத்துக்கு. அப்படி இருக்கும்போது அமைச்சர்னு சொன்னா எல்லா மீடியால இருந்து எல்லாரும் அதை பேசதான் வைப்பாங்க, நீங்களும் பேசதான் வைப்பீங்க, பேசதான் செய்வாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய அடிப்படை விஷயம்.
ஓகே. இப்ப வந்து நடிகை குஷ்பு பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தீங்க. இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, அதை நீங்க எப்படி பாக்குறோம்? அதே மாதிரி வந்து குஷ்பு அவர்கள் வந்து டெல்லி ஹைதர் மந்தர் வீராங்கனைகள் போராடும் போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவா எந்த பெண்களையும் இப்படி தரம் தாழ்ந்து பேசக்கூடாது, சரிங்களா? அடிப்படையில பெண்களுடைய ஓட்டு வேணும்னு நம்ம நினைக்கும் பொழுது அதை மாற்று கருத்தை வைக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் நம்ம மதிப்பு தான் கொடுக்கணும். இதுதான் அடிப்படையில நம்ம சொல்லக்கூடிய உண்மையான பகுத்தறிவு, உண்மையான பெண்ணுரிமை களம். தந்தை பெரியார் நம்மள அப்படிதான் வ வளர்த்திருக்காரு. ஆனா சில பேச்சாளர்கள் வந்து இப்படியான ஒரு பேச்சுக்களை பேசுறாங்க. அது எல்லாருடைய கட்சிகள்லயும்.
அது திமுக பேச்சாளரா தானே இருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு திமுக பேச்சாளர்.
ஆமா, திமுகல இருந்து அடிப்படையில இருந்து அடிப்படை பொறுப்புல இருந்து அவரை நீக்கிட்டாங்க. இப்படி ஒரு பிரச்சனை வந்த பிறகு உடனடியாக அந்த அடிப்படை பொறுப்புல இருந்து நீக்கிட்டாங்க.
ம்.
அவர் இத்தனை வருஷமா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து உழைச்சது, பேசுனது எல்லாமே இப்போதைக்கு ஒரு அவ்வளவுதான், ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. அது எப்படி எப்படி அதை சரி பண்ணுவாங்கன்னு தெரியாது. நான் சொல்ல வருவது எல்லா கட்சிகள்லயுமே இப்படிலாம் இருக்கிறாங்க இது பேசுறதுக்கு.
ம்.
இதே குஷ்பு இன்றைக்கு போய் இருக்கக்கூடிய புதுசா பாஜகவினுடைய ஒரு பொறுப்பாளரா இருக்கிறாங்க. அவங்க திமுக இருந்தாங்க, காங்கிரஸ்ல இருந்தாங்க, இப்ப பிஜேபிக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க காங்கிரஸ்ல இருக்கும் பொழுது எச் ராஜா எவ்வளவு பேச்சு பேசுனாங்க, அதெல்லாம் இப்ப அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தமா? இது என்ன, இது ஆளுக்கேற்ற ஜாடிக்கேத்த மூடி மூடிக்கேத்த ஜாடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிதான். இப்ப கூட வைரலா வீடியோ பார்த்தேன் நானு. என்னன்னா அவங்க மீடியா முன்னாடி அவ்வளவு ஆக்ரோஷமா பேசி அழுகுறாங்க, அதே வந்து உட்கார்ந்த உடனே சிரிக்கிறாங்க. இது என்ன, இது சினிமா ஷூட் நடிச்சு நினைச்சு அப்படி பேசுறாங்களா என்னன்னு தெரியல. நான் கேக்குறது என்னன்னா, டெல்லியில இத்தனை மாசமா அந்த பெண்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்களே, எந்த மீடியா பார்த்து அவங்க அழுதாங்க, கதறினாங்க? நாங்க இந்த நாட்டுக்கு பெருமை சேர்த்துட்டு வந்திருக்கோம், ஆனா எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கே, இதை பத்தி ஏன் பிரதமர் பேச மாட்டேன்றாரு, இதை பத்தி ஏன் மற்ற வீரர்கள் வீராங்கனைகள் பேச மாட்டேன்றாங்க, இது எவ்வளவு பெரிய அசிங்கம்னு சொல்லி அவ்வளவு கத்தி கதறும் போது குஷ்பு எங்க போனாங்க? பொன்னியின் செல்வன் படம் பார்த்துட்டு இருந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களாம் இதை பத்தி பேசுறதுக்கு அடிப்படை தகுதியே கிடையாது. நாங்க பேசலாம், நாங்க நாங்க எல்லா விதமான பெண்களுக்கு மீது நடக்கக்கூடிய தரைக்குறைவான தாக்குதல்களுக்கு உடனடியாக கண்டனம் தெரிவிக்கிறோம், கட்சி வித்தியாசம் இல்லாம. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பற்றி நிறத்தை வைத்து தரைக்குறைவா பேசினா நாங்க அதை எதிர்க்கிறோம். அப்ப அதே மாதிரி தானே நீங்க இருக்கணும். நடிகை குஷ்புன்றது வந்து எல்லா விதமான ஒரு ஆக்ட்ரஸ் போல அவங்களும் ஒருத்தரும் கடந்து போயிடலாம், அவங்க அவங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அவங்க தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய தலைவரா இருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ வீராங்கனைகள் அங்க போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து வீரர்களும் போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
செங்கோலை தூக்கிட்டு போனீங்க, அந்த செங்கோலை ஒரே நாளா அலங்கோலமா ஆயிடுச்சு அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். இதுக்கெல்லாம் வாய் திறந்து பேசாத குஷ்பு ஏன் இப்ப மட்டும் பேசுறாங்க? அப்ப இது அரசியல் நாடகம்ன்றது நல்லாவே தெரியலையா?
பொதுவா அரசியல் நாடகம் எல்லா கட்சிகளையுமே இருக்கு.
நீங்க அது ஆமா, அப்ப இதுவும் குஷ்பு நடத்தக்கூடிய சீசன் டூ நாடகம்னு வச்சுக்க வேண்டியதுதான். இப்ப நீங்க பாருங்க,
இப்ப வந்து குஷ்பு பேசலன்னா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பாரா?
பண்ணிருக்க மாட்டாங்க. நான் தான் சொல்றேன், எல்லா பேச்சாளர் பிஜேபி இப்ப ராதாரவி பேசாத பேச்சே இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், எல்லாம் டேஷ் டேஷா பேசிருக்கிறாரு. இப்ப என்ன குஷ்பு என்ன பதில் சொல்ல போறாங்க அதுக்கு?
ம்.
இதுக்குன்னே வந்து எல்லா கட்சிகள்லயுமே இப்படி பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனால் அடிப்படையில திமுகல இப்படி ஒருத்தர் பேசுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்த போது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்களே.
சரி.
இத்தனை வருஷம் இந்த கட்சிக்காக பாடுபட்டவன், உண்மையான தொண்டன், அதெல்லாம் இல்லாம ஒரே செகண்ட்ல தூக்கி எறிஞ்சிட்டாங்களா இல்லையா? அப்ப அதே மாதிரி மற்ற பாஜக இருக்கணுமா இல்லையா? நான் என்ன கேக்குறேன்னா, உங்களுடைய சசிகலா புஷ்பாவை கையை பிடிச்சி வலிச்சாங்களே, என்ன பண்ணீங்க? என்ன குஷ்பு என்ன குரல் கொடுத்தாங்க? ஆஹ் இப்பவும் காயத்ரி ரகுமான் பேசிட்டு இருக்காங்களா இல்லையா? ஹனி ட்ராப் பண்றாங்க, வார் ரூம்ன்றாங்க, என்னையா இது புதுசு புதுசா இருக்கு, நமக்கே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. அப்ப இத பத்தி அந்த அம்மா என்னைக்காச்சும் பேசியிருப்பாங்களா? ஏன் பேசல? இங்க கலாட்சேத்திரன்ற ஒன்றிய அரசின் கீழ் நடக்கக்கூடிய கல்லூரிகள்ல பெண்களுக்கு இந்த மாதிரி பாலியல் பலாத்காரங்கள் நடந்திருக்குதுன்னு சொல்லி எல்லா அமைப்புகளும் போராட்டம் பண்ணாங்க, செஞ்சாங்களே. இவங்க என்ன பண்ணாங்க?
ம்.
ஒரு அடிப்படையில ஒரு குரல் கொடுத்திருப்பாங்களா? கத்துவார எட்டு வயசு குழந்தைய கதற கதற பாலியல் வன்புணர்வு செய்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் போட்டாங்களே, அப்ப இந்த மாதிரி எங்க போனாங்க? அப்ப இது மாதிரி நிறைய குற்றச்சாட்டு வச்சுட்டே போலாம். உத்தரப்பிரதேசல மனிஷான்ற ஒரு சிறுமிய முதுகெலும்பு உடைச்சு பாலியல் வன்புணர்வு செஞ்சு எரிச்சு கொலை கொலை செஞ்சாங்களே, அப்ப இந்த மாதிரி எங்க போனாங்க? இந்த நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அதை தாண்டி இந்த முறை ரொம்ப கொடூரமா பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நடக்குது. பிரதமர் மோடி சொல்லியிருக்காருல, பெண்கள் சக்தி, பெண்களை வந்து பாதுகாக்கணும்ட்டு. ஆனா ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டாரு அவரு, பெண்களை பாதுகாக்கணும் தான், ஆனா பாஜக கிட்ட இருந்து பாதுகாக்கணுன்ற விஷயத்த அவர் சொல்லிட்டாரு. நாங்க ஞாபக ஞாபகப்படுத்துறோம் இந்த விஷயம். குஷ்பு அப்படின்றவங்க வந்து சினிமால எப்படி அவங்க வந்து கட் ஷூட் டேக் அப்படின்னு எடுக்கிறாங்களோ அதே மாதிரிதான் இப்பவும் செஞ்சிட்டு இருக்காங்க. உண்மையா அவர்கள் வந்து தான் வந்து பாதிக்கப்பட்டதா அவங்க நினைக்கல. எப்படி தன்னை பற்றி ஒரு வார்த்தை தரைக்குறைவா பேசிட்டாருன்னு சொல்லும் போது இவங்களுக்கு கோபம் கொதிப்பு வருது, அது நியாயம் தான் வச்சுக்கோங்க, அதை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த நாட்டுல இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்களே, கத்துறாங்கல்ல, அழுகுறாங்கல்ல, நான் இந்த மாதிரி பாலியல் ப பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டேன், அவங்க கிட்ட என்ன கேக்குறாங்க? வீடியோ கேக்குறாங்க. எவ்வளவு ஒரு மோசமான தரங்கட்டதனால வீடியோ எப்படி கொடுக்க முடியும்? அதை கேட்டு இருக்க நீங்க வீடியோ கொடுத்தாதான் உண்மை அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இதை பத்தி அவங்களாம் என்ன பேசுனாங்க சொல்லுங்க பாக்கலாம். இதெல்லாம் பேச மாட்டாங்க. அரசியல் காழ்ப்புணர்ச்சி, முதல்வரை வந்து அட்டாக் பண்ணணும்னு அவங்க நினைச்சாங்க. அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அவரை யாரும் அட்டாக் பண்ண முடியாது. அந்த வாய்ப்பெல்லாம் கொடுக்காம அழகா என்ன பண்ணிட்டாரு, க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. இப்ப பாஜகல யாரெல்லாம் தரங்கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாம் கைது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இத வந்து இவங்கதான் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. ஏங்க நீங்க சும்மா அமைதியா இருக்கீங்க?
நான் பேசணும்னு உடனே ஒரு கட்சி விட்டு தூக்குனீங்கல்ல, அதோ இப்ப எங்க ஆளுங்க எவ்வளவு பேசுறாங்கன்னு பாருங்க, இவங்களே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நிறைய கைது நடவடிக்கைகள் நடந்துகிட்டு இருக்கு.
இவ்வளவு நேரம் நான் கேட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவும் அருமையா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய mgr tv நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.